நானும் இந்த மழை இப்போ நிற்குமா அப்போ நிற்குமான்னு காவ காத்தது தான் மிச்சம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளாக மழை பொழிஞ்ச மாணிக்கே தான் இருக்குது, நின்ன பாடே கிடையாது. அதனால மாவரைக்கவும் இல்லை. ஏன்னா நான் இங்கிட்ட ஒரு பக்கம் மாவரைக்க போய் அது பாட்டுக்குள்ள கரண்ட் பட்டாலும் பிடிங்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் மழை லைட்டாக வெறிச்சிருந்துச்சு. சரி ஓகே மாவரைக்க ஊற போட்டுருன்னு சொல்லிட்டு இங்கிட்டு தனியாக இட்லிக்கு தனியாக ஊற போட்டுட்டு, இது வந்து நைட் டின்னருக்கு பச்சை பயிர் தோசை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஊற வச்சுட்டேன். பச்சை பயிர் தோசைக்கு எப்பயுமே பச்சை பயிர் மட்டும் தான் ஊற போட்டுருவேன். இன்ன இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமா ஒரு டம்ளர் பச்சை பயிறு, கொஞ்சமாக வந்துட்டு பச்சரிசி, அது கூட வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டேன். உளுந்தை போட்டு அரைக்கலான்ட்டு ஆன் பண்ணி கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. அதுக்குள்ளேயே பட்டாலும் கரண்ட் போயிடுச்சு. என் நேரமோ கிறங்கமோ தெரில, நான் மாவு அரைக்கும் போது தான் வந்து கரண்ட் போகணுமா? இவ்வளோ நாள் மழை பெஞ்சது ஒரு துளி கரண்ட் கூட போக கிடையாது. நல்ல வேளை பார்த்தா எங்கள் வீட்டுக்கு மட்டும் தான் ஃபியூஸ் போய் கரண்ட் போயிருந்துச்சு. கீழ் வீட்டில் கரண்ட் இருந்துச்சு. அதனால குடுகுடுன்னு ஓடி போய் அரைச்சிட்டு ஓடியான்ட்டேன். அதுல இட்லிக்கு வந்துட்டு ஊற போடும்போது உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற போட்டோம் போல உளுந்து மாவு தனியாக எடுத்து வச்சுட்டு சரி பசங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, அதுல இந்த ப்ரௌனி வேற லோக்கல் ஆர்டர் ஒன்று இருந்துச்சு. இருட்டோட இருட்டோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போண்டாவும் ரெடி பண்ணி டீயை போட்டு முடிக்கிறேன். கரண்ட் வந்துருச்சு. ஜாலியாக வந்துட்டு டீயோட வடையெல்லாம் வச்சு சாப்பிட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இந்த டைம் வந்து பச்சை பயிர் தோசை வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அது வந்து அரிசியெல்லாம் போட்டதால கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துருந்துச்சு. அரைக்கும் போது மட்டும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. சூப்பராக ஒரு கார சட்னி வச்சு நாங்களும் செம்மையாக சாப்பிட்டோம்ப்பா.